படிக்காத மேதை, கர்ம வீரர், பெரும் தலைவர், தென்னாட்டு காந்தி, பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர். தமிழ்நாட்டை ஆண்ட தலை சிறந்த முதல்வர்களில் ஒருவரான பெரும் தலைவர் காமராஜர். பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டம் எனும் வரலாற்று சிறப்புமிக்க முயற்சியை தொடங்கியதோடு ஏழை மக்களின் கல்வி முன்னேற்றத்திற்கும் பெரும் பங்காற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டின் விருதுநகரில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் காமாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏனாதி நாராயண வித்யாசாலையில் சேர்ந்த இவர் பின்னர் சத்திரிய வித்யாசாலா உயர்நிலைப் பள்ளியில் கல்வி கற்றார். ஆனால் ஆறாவது வயதில் தந்தையை இழந்ததால் தாயின் நகைகளை விற்று குடும்பத்தை காப்பாற்றிய சூழ்நிலையில் படிப்பை பாதியில் நிறுத்தி துணிக்கடையில் வேலை பார்த்தார். அந்த நேரத்தில் தேச தலைவர்களின் பேச்சு அவரை ஆழமாக தாக்கி சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய நேஷனல் காங்கிரசின் முழுநேர ஊழியராக இணைந்தார். வைக்கம் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம், வாழ் சத்தியாகிரகம், நீல் சிலை சத்தியாகிரகம் அனைத்திலும் பங்கேற்று ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் தண்டனை அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ராஜாஜி மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டத்தை தொடங்கினார். அந்த காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கற்போரின் எண்ணிக்கை இவரது ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. மின் திட்டங்கள், நீர்ப்பாசன திட்டங்கள், தொழிற்சாலைகள் என தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் நகர்த்தியவர். பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், பாரத மிகு மின் நிறுவனம் இவரது முயற்சியில் உருவானவை. அவரது ஆட்சியில் தமிழகம் தொழில் வளர்ச்சியில் இந்திய அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி எழுபத்தி இரண்டு வயதில் அவர் மறைந்தார். அவரது மறைவுக்கு பிந்தைய ஆண்டில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டது. சமூக சேவையே வாழ்க்கையின் நோக்கமாக கொண்ட காமராஜர் இறுதி வரை திருமணம் செய்யாமல் மக்களின் நலனுக்கே வாழ்ந்தார். அதுவே அவரை பெருந்தலைவர் என அழைக்க வைத்தது.